அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம tn dipr இதில் வந்து தினம் ஒரு கேள்வியில் கொஸ்டின் நம்பர் 161லேருந்து 170 வரைக்கும் என்னென்ன கொஸ்டின் வந்து இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாருங்கள், தினம் ஒரு கேள்வியில் 161வது கொஸ்டின், சென்னை நங்கநல்லூரில் அமைய உள்ள தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டடத்தின் மொத்த மதிப்பீடு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான், 39 கோடி 20 லட்சம் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இதற்கான ஆன்சர். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய இந்த இஸ்லாமியர் இருக்கிறவங்களே, ஸோ இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு தங்குமிடம் வசதி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹஜ் இல்லம் அப்படிங்கிறது. இதை எங்கே வந்து இந்த கட்டடத்தை வந்து கட்ட போகிறாங்க அப்படின்னா, நம்ம சென்னை அண்ணா பன்னாட்டு விமான நிலையம் இருக்கு இல்லைங்களா, அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அப்படிங்கிறது வந்து கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அடிக்கல் வந்து நாட்டியிருக்காரு. சரிங்களா? அந்த தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அப்படிங்கிறது வந்து சென்னை ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்து கட்ட போகிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் வந்து தங்குறதுக்கான ஒரு இடம் தான் அது. சரிங்களா? ஏற்கனவே வந்து ஒரு இந்த தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து நுங்கம்பாக்கத்தில் வந்து இருக்குது. சரிங்களா? சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் வந்து இருக்குது. இது வந்து ஒரு அதிகாரப்பூர்வ அலுவலகம் ஆக்சுவலாக வந்து. சரிங்களா? அதிகாரப்பூர்வ அலுவலகம் மற்றும் அங்கே இந்த இஸ்லாமியர்கள் வந்து தங்கக்கூடிய அந்த இடவசதியும் வந்து அங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ரீசெண்டாக அடிக்கல் நாட்டினதுனால இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. சரி, ரைட், ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 162வது கொஸ்டின் பாருங்க. தினம் ஒரு கேள்வியில், கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தில் இதுவரை எத்தனை கிராம ஊராட்சிகளுக்கு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான், 12,500 ஊராட்சிகளுக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக 12,500 ஊராட்சிகளுக்கும் மேலே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை கிராம ஊராட்சிகள் அப்படிங்கிறது அட் ப்ரெசன்ட் இருக்குன்னா 12,525 ஊராட்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 388 ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த 12,525 ஊராட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விளையாட்டு உபகரணங்கள் அப்படிங்கிறது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. இதில் அப்ராக்சிமேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க ஆன்சர் 12,500 ஊராட்சிகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, ரைட், ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
தினம் ஒரு கேள்வியில் பாருங்கள், 163வது கொஸ்டின். டெல்லியில் நடைபெற்ற CII business sports award 2025 தமிழ்நாட்டிற்கு எதற்காக சிறந்த மாநிலம் என்ற கௌரவம் வழங்கப்பட்டது? CII business sports award 2025 அப்படிங்கிறது எங்கே நடந்திருக்குன்னா டெல்லியில் வந்து நடந்திருக்கு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் வந்து தமிழ்நாட்டுக்கு சிறந்த மாநிலம் அப்படிங்கிற ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரியின் கீழ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான், விளையாட்டு மேம்பாட்டை ஊக்குவித்ததற்கு. சரிங்களா? கொடுத்துருக்காங்க பாருங்க, CII sports business award 2025 Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு வழங்கப்பட்ட விளையாட்டை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலத்திற்கான, அதாவது the best state promoting sports development award. சரிங்களா? ஸோ இந்த விருதை காண்பித்து வாழ்த்து முதலமைச்சர்கிட்ட காண்பித்து வாழ்த்து பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். சரிங்களா? சரி, ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினம் ஒரு கேள்வியில் பாருங்கள், 164வது கொஸ்டின். NCRB தரவுகளின்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க தமிழ்நாட்டில் செயல்படும் 24 மணி நேர அவசர உதவி எண் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான், 181 அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்களை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 24x7 அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செயல்படக்கூடிய ஒரு உதவி எண் தான் பார்த்தீங்கன்னா இந்த 181 அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமான இன்னும் சில உதவி எண்களும் வந்து இருக்குது. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா 1091 அப்படிங்கிறது. இது எதுக்காக அப்படின்னா இரவு பயணம். சரிங்களா? அதாவது இந்த இரவு பயணத்தின் போது பெண்கள் வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்கிற மாதிரி அவங்க கருதும் பட்சத்தில் அவங்க என்ன பண்ணலாம்னா இந்த 1091 அப்படிங்கிற இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து அவங்க கூப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் 102 அப்படிங்கிறதும் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. இதுவும் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் தான். அப்புறம் 112 இதுவும் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் தான். இந்த 112 அப்படிங்கிறது வந்து நேஷ்னல் லெவலில் இந்தியா முழுக்கும் செயல்படக்கூடிய ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் பெண்களுக்காக. சரிங்களா? ஸோ அதையே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தாண்டி இன்னொரு ஹெல்ப்லைன் நம்பர் பார்த்தோன்னா 1098. இது எதுனா குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர். சரிங்களா? குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான ஹெல்ப்லைன் நம்பர் 1098. 1930 இது எதுன்னா சைபர் கிரைம். சரிங்களா? 1930 சைபர் கிரைம், 1098 குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான ஹெல்ப்லைன் நம்பர். சரிங்களா? வேற என்ன இருக்குது அப்படின்னா இன்னொன்று 14566. இந்த ஹெல்ப்லைன் நம்பர் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் இந்த பழங்குடியினர் இருக்காங்கல்ல, ஸோ இவங்கள் தொடர்பான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் தான் பார்த்தீங்கன்னா 14566 அப்படிங்கிறது. இதுலேயே இன்னொன்று 14567. இந்த ஹெல்ப்லைன் நம்பர் எதுக்குன்னா மூத்த குடிமக்கள் தொடர்பானது.
சரிங்களா? மூத்த குடிமக்கள் தொடர்புடைய ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் எது அப்படின்னா 14567. இதே 14566 அப்படிங்கிறது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இவர்கள் தொடர்பான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த 14566 அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப முக்கியமான ஒரு helpline number, toll free number, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சார் ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினம் ஒரு கேள்வியில் பாருங்கள், 165வது கொஸ்டின். பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பிற்காக தோழி என்ற பெயரில் விடுதிகளை மேம்படுத்தும் தமிழ்நாடு அரசின் நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். சரிங்களா? தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம். சரிங்களா? TNCDW, அதாவது Tamil Nadu corporation for development of women அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இதற்கான ஆன்சரு. சரிங்களா? ஆக்சுவலாக இந்த தோழி விடுதிகளை வந்து எதுக்காக வந்து ஏற்படுத்தியிருப்பாங்கன்னா, இந்த பணிபுரியக்கூடிய இந்த பெண்கள் மற்றும் இந்த கல்லூரிகளில் படிப்பாங்கல்ல பெண்கள், ஸோ இவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு குறைந்த கட்டணத்தில் வந்து தங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கான ஒரு தங்குமிட அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு விடுதி தான் பார்த்தீங்கன்னா இந்த தோழி விடுதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது ரிலேட்டடாக நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதிலே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து தெரியும் டீட்டெயிலாக. சரிங்களா? சார் ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 166வது கொஸ்டின். தமிழ்நாடு அரசின் குளிர்கூரை திட்டம், சரிங்களா, அந்த கூல் ரூஃப் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறது முதற்கட்டமாக எத்தனை பசுமை பள்ளிகளில் செயல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 297 பள்ளிகளில். சரிங்களா? ஆக்சுவலாக இந்த குளிர்கூரை திட்டம் அப்படிங்கிறது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்த காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய இந்த வெப்பநிலையை வந்து குறைக்கணும். அதாவது இந்த பள்ளி கட்டிடங்களில் அந்த வெப்பநிலையை வந்து குறைச்சி அதன் மூலமாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியமான ஒரு கற்றல் சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த குளிர்கூரை அப்படிங்கிற அந்த திட்டத்தினுடைய பிரதான ஒரு நோக்கம். இதுக்காக தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, முதற்கட்டமாக ஒரு 297 பள்ளிகளில் இந்த குளிர்கூரை தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தி வெப்பத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னு வந்து திட்டமிட்டு இருக்காங்க. அந்த வெப்பத்தை வந்து எப்படி குறைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக வந்து கட்டடத்தினுடைய அந்த மேற்கூரை மீது இந்த சூரிய அந்த பிரதிபலிப்பான அந்த சில்கா, இதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சில்கா குளிர்கூரை வண்ணப்பூச்சை பயன்படுத்தி என்ன பண்றாங்கன்னா அந்த கட்டடங்களுடைய அந்த வெப்பநிலையை வந்து குறைக்க திட்டமிட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது எத்தனை பள்ளிகளில் முதற்கட்டமாக செயல்படுத்துறாங்கன்னா 297 பள்ளிகளில் வந்து முதற்கட்டமாக வந்து செயல்படுத்துறாங்க. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினமொரு கேள்வியில பாருங்க, 167வது கொஸ்டின். தமிழர்தம் நாகரிக உச்சத்தை பறைசாற்றும் விதமாக மரபும் புதுமையும் சந்திக்கும் வரலாற்று மாளிகை என புகழப்படும் நெல்லையின் புதிய அடையாளம் எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? மரபும் புதுமையும் சந்திக்கும் வரலாற்று மாளிகை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நெல்லை அப்படின்னு வந்தாலே பொருணை தான். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் ஆன்சரு. பொருணை அருங்காட்சியகம் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா அதற்கான ஆன்சர். சார் ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
கொஸ்டின் நம்பர் பாருங்கள் 168. 2023 மார்ச் முதல் 2025 நவம்பர் வரை கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. சரிங்களா? 12,50,000 பேர் அப்படிங்கிறது இதற்கான ஆன்சர். அப்படி இல்லைன்னா 1.25 மில்லியன். சரிங்களா? 12,50,000 பேர் அல்லது 1.25 மில்லியன் அப்படிங்கிறது இதற்கான ஆன்சர். தினம் ஒரு கேள்வியில் பாருங்கள் 169வது கொஸ்டின். 2024-25 நிதியாண்டில் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட காப்புரிமைகளின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? 15,440 அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இதற்கான ஆன்சர். சரி, ரைட், ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினம் ஒரு கேள்வியில் பாருங்கள் 170வது கொஸ்டின். ரூபாய் 32.62 கோடி செலவில் தொன்மை மாறாமல் புனரமைக்கப்பட்ட விக்டோரியா பொது அரங்கம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான், சென்னை தான். சரிங்களா? எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா இந்த விக்டோரியா பொது அரங்கம் அப்படிங்கிறது நம்ம சென்னை மாநகராட்சியினுடைய கட்டடமான இந்த ரிப்பன் மாளிகை அந்த காம்பவுண்டுக்கு பக்கத்தில் பூங்கா நகர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பார்க் டவுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் வந்து இருக்குது. சரிங்களா? ரொம்ப ஒரு பெயர் பெற்ற ஒரு கட்டடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த விக்டோரியா பொது அரங்கம் அப்படிங்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தென்னிந்திய நல உரிமை சங்கம். சரிங்களா? 1916 வந்து தொடங்கியிருப்பாங்கல்ல, ஸோ அது இந்த பில்டிங்லேருந்து தான் வந்து தொடங்கியிருப்பாங்க. ரொம்ப வந்து ஒரு பெயர் பெற்ற ஒரு பழமையான ஒரு கட்டடம் இது. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. இதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த விக்டோரியா அந்த ஹாலை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து டிசம்பர் 23 அன்னைக்கு வந்து அந்த புனரமைச்சு அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திறந்து வச்சுருக்காங்க. ஸோ அதையும் வந்து ஞாபகம் வச்சு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, பட் எந்த ஏரியான்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. சரி, ரைட், ஓகே, முடிஞ்சிருச்சு. 170 வரைக்கும் பார்த்துருக்கோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 160லேருந்து 170 வரைக்கும் என்னென்ன கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இருக்கிற கொஸ்டினை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 192 கொஸ்டின் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க TNDIPRல. இப்போ 120 கொஸ்டின் பார்த்துட்டோம், இன்னும் ஒரு 22 கொஸ்டின் தான் இருக்குது, பார்த்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ 160 வரைக்கும் நம்ம கொஸ்டினை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய பிளேலிஸ்ட் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. சரிங்களா? சரி, ரைட், ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.